இங்க இவனோட ஒய்ஃபோட போட்டோவை யாரோ எடுத்து தப்பா மிஸ்யூஸ் பண்ணியிருக்காங்க. நீ பார்த்த இந்த படத்தை நான் ஊர் முழுக்க லீக் பண்ணுவேன், அப்படி லீக் பண்ண வேணாம்னு நினைச்சனா நான் கேட்கிற பணத்தை நீ எனக்கு தரணும்னு சொல்லி பிளாக்மெயில் பண்றாங்க. இவனும் பயந்து போயிட்டு நீங்க கேட்கிற பணத்தை நான் தந்துடுறேன், நான் எங்க வரணும்னு நீங்க சொல்லுங்கன்னு கால் பண்ணி பேசுறான். அவனும் அந்த அட்ரஸ் சொன்னதுக்கு அப்புறம் இவன் அந்த அட்ரஸை தேடி போய் பார்த்தா அங்க ஒருத்தன் மட்டும்தான் இருக்கான். அங்க யாருமே இல்லாதனால நம்ம ஹீரோவும் அவனை அடிச்சு நீ வச்சிருக்க எல்லா போட்டோவையும் குடுறான்னு கேக்குறான். என்னை விட்டு, நான் மட்டும் இதை தனியா பண்ணல, எனக்கு மேல ஒரு பெரிய கூட்டமே இருக்கு, அவங்க சொல்லி தான் நான் இதனா பண்றேன், அவங்கள கூட நான் முன்ன பின்ன பார்த்ததே இல்ல. ஆக்சுவலா நாங்க 1000 பொண்ணுங்களோட போட்டோவை கலெக்ட் பண்ணுவோம், அதுல 100 பொண்ணுங்களோட போட்டோவை தப்பா எடிட் பண்ணி அவங்களுக்கு சம்மந்தப்பட்டவங்களுக்கு அமுச்சு அதை காட்டி பிளாக்மெயில் பண்ணி காசு வாங்குவோம். இவருமே கொஞ்சம் கொஞ்சமா அவங்க எல்லாத்தையுமே கண்டுபிடிக்க ஆரம்பிக்கிறாரு. ஆனா அதுக்குள்ளேயுமே இவரோட ஒய்ஃபோட போட்டோவை லீக் பண்ணிடுறாங்க. இதனா பார்த்து அவங்க ஒய்ஃபும் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இருந்தாலுமே அவங்க ஹஸ்பண்ட் கிட்ட இது ஒரு ஃபேக்கான போட்டோ தான், நம்ம இதுக்குன்னா வருத்தப்படக்கூடாதுன்னு அவங்கள ஆறுதல் படுத்துறாங்க. இதனா கேட்ட இவரும் நம்ம ஒய்ஃபுக்கு நடந்த மாதிரி வேற எந்த பொண்ணுக்கும் நடக்க கூடாதுன்னு விடாம அவன் யாருன்னு அலசி தேட ஆரம்பிக்கிறாரு. ஒரு வழியா அவனை தேடி கண்டுபிடிச்சு அவன் வீட்டுக்கே போய் அவனை கூப்பிட்டா அவன் வரமாட்டான். அவன் லவ் பண்ற பொண்ணோட போட்டோவை காட்டினதும் ஆட்டோமேட்டிக்கா பயந்து வந்துடுறான். அவனை கார்ல உட்கார வச்சு கூட்டிட்டு போய் நடு ரோட்ல நிறுத்தி அவன் செஞ்ச தப்புக்கான தண்டனையா அவன் ட்ரெஸ் எல்லாத்தையும் கலட்ட வச்சு நடு ரோட்ல அமனமா ஒட்டு துணி இல்லாம நடக்க வைக்கிறானுங்க. இதனா பார்த்த ஊர் மக்கள் எல்லாருமே இவனை போட்டோ எடுத்துட்டு சிரிக்க ஆரம்பிக்கிறாங்க. அவனை மறுபடியும் காருக்குள்ளே உட்கார வச்சு உனக்கு இப்ப எப்படி அசிங்கமா இருக்கோ அது மாதிரி தானே அந்த பொண்ணோட போட்டோவை நீ பப்ளிக்ல லீக் பண்ணும் போது அந்த பொண்ணுக்கு கஷ்டமா இருந்திருக்கும். இது மட்டும் இல்லாம இவனோட லவர் கிட்ட இவனை கூட்டிட்டு போய் காட்ட போகும்போது இந்த பொண்ணு இவன் பப்ளிக்ல நடந்த அந்த வீடியோ பார்த்துட்டு இவங்க எல்லாரும் இவனை பத்தி சொன்ன அந்த விஷயத்தையும் கேட்டுட்டு நீ இவ்வளவு கேவலமா சம்பாரிச்சுதான் எனக்கு கிஃப்ட்னா பண்ணியான்னு இவனை விட்டு கிளம்பிடுறா.